Okay okay okay.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காலமழை நின்றாலும் இளமழை நிற்காதுன்னு சொல்லி. அது மாதிரி தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னான்னு பார்த்தா அங்கங்கே ஸ்ட்ராங் ரூமில் வந்து அதிகாரிகள் போய் அத்துமீறி போய் நுழையிறது, பார்வையிடுறது, செக் பண்ணுறதுன்ற பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. காரணம், இந்த தேர்தலில் வந்து admk bjp கூட்டணி நிச்சயமாக உங்களோடு ஜெயிக்க போகிறதில்ல. போட்டியே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு தான் போட்டி. அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு அதிகாரிகள் அத்துமீறி மதுரையில் ஒரு ஏஆர்ஓ என்ன ரீசனுக்கு உள்ளே போனாங்க, அது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தெரியப்படுத்தணும். இல்லை அந்த அதிகாரிகிட்ட நீங்கள் ப்ரெஸ்ஸு வந்து பேட்டியை கேட்டிருக்கலாம், எதுக்கு நீங்கள் போனீங்க, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அது நீங்கள் கேட்கல. அந்த ஊடகத்துக்கு அவங்க அதிகாரி பேட்டியும் கொடுக்கல, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்றது இது வரைக்கும் தெரியலை. அதுபோக ஒவ்வொரு இதில் ஸ்ட்ராங் ரூம்லேயும் அந்த இவி இருக்கிற மிஷின் இருக்கிற ரூமில் ஒவ்வொரு கட்சியின் சார்பாக நாங்கள் ஒரு இதை போடுவோம், ஏஜென்ட் போடுவோம். அதை வந்து பத்து மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க. நைட்டு நைட்டு பத்து மணிக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாதுன்றாங்க. நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் ஒரு ஆள் இருக்கணுமே தவிர பகலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையினால நைட்டு இரவு நேரங்கள்லேயே எங்கள் ஏஜெண்ட்டை வந்து எல்லா கட்சியும் சார்பாக அலோவ் பண்ணுறதுக்கு தேர்தல் ஆணையம் அலோவ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் சேர்ந்து போ ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வந்து இந்த கேள்விக்குறியை வச்சதின் நோக்கமே ஏதோ சம்திங் நடக்க போகிறது தெரிய வருது. இதை தடுக்கிறதுக்கு தான் இப்போ ப்ரெஸ் மீட்டே வச்சோமே தவிர மற்றவிட ஒரு காரணம் இது இல்லை.
சரி, அந்த ஸ்ட்ராங் அவர் தேர்தல் ஆணையத்துல என்ன சொல்றாங்கன்னா, இவிஎம் மிஷின் இருந்த இடங்கள்ல இல்ல, டாக்குமெண்ட்ஸ் மை வச்சிருந்த இடங்கள்ல தான் அவங்க போயிருக்காங்க, மால் பிராக்டிஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சிஇஓ சொல்றாரு.
எங்களுக்கு சந்தேகமே ஸ்ட்ராங் ரூமு ஸ்டோரேஜ் ரூமு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அங்கே ஸ்டோரேஜ் ரூமில் என்ன ரீசனுக்கு போகிறீங்க, அதான கேள்வியை. ஏன் போகிறீங்க? எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, சீல் பண்ணி உள்ளே வச்சாச்சு. ஸ்டோரேஜ் ரூமில் போய் உட்காந்து ஏஆர்ஓ ஆர்ஓ போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? பேப்பர்ஸை கொண்டு போய் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அதே எங்களுக்கு கேள்வி. தபால் ஓட்டு கூட கலெக்டர் கண்ட்ரோலில் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி சந்தேகங்கள் வரக்கூடாது. முழு இருபத்தி நாலு மணி நேரமும் எங்கள் வேட்பாளருடைய ஏஜென்ட்டு அங்கே இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும் தேர்தல் ஆணையம்.
இல்ல இரு
கடந்த தேர்தலில் கூட இரவு நேரங்களில் நாங்கள் காவலுக்கு இருந்திருக்கோம் ஏஜென்ட்டு. இந்த தடவை மட்டும் அதை அலோவ் பண்ணாத காரணம் என்ன?
அந்த து- அங்க மட்டும்.
இல்ல எல்லா இடத்துலயுமே
எங்கள் மாவட்டத்தில் இல்லை, மற்ற மாவட்டத்தில் இருக்கா என்னன்னு தெரியல. தேனியில் வந்து பத்து மணிக்கு மேலே அலோவ் பண்ணல. இது வந்து தமிழ்நாடு முழுக்க அலோவ் பண்ணணுன்றதே எங்களுடைய கோரிக்கை.
இல்ல, நேற்று இரவு வந்து ஒரு தகவல் என்ன வந்திருக்குன்னா, அவங்க ஏதோ ஒரு ஃபார்ம் வந்து விட்டுட்டு போயிட்டாங்களாம். அந்த ஃபார்ம் வந்து எடுக்கிறதுக்கு தான் அந்த அம்மா வந்து அந்த பக்கம் வேகமாக போனதா ஒரு தகவல் வந்திருக்கு.
ஃபார்மை விட்டாங்களோ எதை விட்டாங்களோ எனக்கு தெரியாது. ஊடகங்கள் அந்த அம்மாகிட்டே நீங்கள் பேட்டியை கேட்டிருக்கலாம். எங்கெங்கேயோ புகுந்து பேட்டி கேட்குறீங்க, அந்த அம்மாட்ட கேட்குறது ஏன் விட்டீங்கன்ட்டு எனக்கு தெரியல. அந்த அம்மாவே நீங்கள் அதிகாரிகள் விட்டு பேச வச்சுருக்கலாம். என்ன ரீசனுக்கு போனோம் வந்தோம்ன்றது அந்த அம்மாவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஏன் மர்மத்தை கூட்டுறீங்க?
இல்ல, இது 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 வந்து இது என்ன திட்டமிட்டு நடக்கிறதா பாக்குறீங்களா, இல்ல அந்த ஒரு சம்பவத்தை வச்சு நீங்க உங்களுடைய குற்றச்சாட்டுன்னு இருக்கா, இல்ல பரவலா வேற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எதுவும் எழுதா?
பரவலாக வந்து இவங்க ரெண்டு பேரும் தோல்வியின் விளிம்பில் இருக்காங்க. என்ன வேணாலும் நடக்கலாம்ன்ற ஒரு அச்சம் எல்லா கட்சிக்கும் இருக்குது. அந்த அச்சத்தெல்லாம் தவிர்த்து தேர்தல் ஆணையமும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மிகப்பெரிய பாதுகாப்பு இருக்குதுன்னு சொல்கிறீங்க, நாலு அடுக்கு பாதுகாப்பு இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அதையும் மீறி இந்த மாதிரி நடக்குது. இந்த மாதிரி தவறு நடக்காமல் இன்னும் ஒரு மாதம் காலம் இருக்குது. அதனால தான் எங்களுக்கு பயமே. இன்னும் ஒரு மாதம் காலம் இருக்குது. நாளைக்கு ரிசல்ட்னா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த ஒரு மாத காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்போட எங்கள் ஏஜெண்ட்டை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே தங்க வச்சு இப்போ எங்களுக்கு அனுமதி வேணும்ன்றத அந்த ப்ரெஸ் மீட்டோட நோக்கம்.
சிஇஓ என்ன சொல்றாருன்னா, மூணு அடுக்கு பாதுகாப்பு. முதல் இதுல வந்து சிஆர்பிஎஃப் இருக்காங்க, அடுத்ததுல போலீஸ் இருக்காங்க, அதுக்கு அடுத்து ஆபீசர்ஸ் இருக்காங்க, நீங்க சிசிடிவி இருக்கு.
அப்புறம் சிசிடிவி இருக்குது, நாலு அடுக்கு பாதுகாப்பு. ஆமாம் ஆமாம்,
அதையும் தாண்டி இன்னும் வந்து கூடுதலா பாதுகாப்புனா என்ன மாதிரியான பா
பாதுகாப்பு போதும் எங்களுக்கு. எங்கள் ஏஜெண்ட்டை அலோவ் பண்ணுங்கன்ற அங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒவ்வொரு கட்சி ஏஜென்ட்டு அங்கே தங்குறது மாதிரி பண்ணுங்கன்ற. ஏன் நைட்டு பத்து மணிக்கு மேலே இரு அலோவ் பண்ண மாட்டேன்றீங்கன்றது எங்கள் கொஸ்டின்.
இல்ல சிஇஓட்டையோ இது ஆர்ஓ கிட்டயோ இந்த மாதிரி புகார்
எங்கள் கலெக்டர்கிட்ட பேசியிருக்கோம். கலெக்டர் பத்து மணிக்கு மேலே அனுமதி இல்லைன்றாங்க, எங்கள் எஸ்பி அனுமதி இல்லைன்றாரு. பத்து மணிக்கு மேலே அலோவ் பண்ணணுன்றது எங்களுடைய கோரிக்கை. அது மனுவாக கொடுக்க போகிறோம் நாளைக்கு.
சார், இப்ப இன்னொரு விஷயம்
நீங்க இது சம்பந்தமா தேர்தல் ஆணையத்தை பார்க்க போறீங்களா?
தேர்தல் ஆணையத்திட்ட ஒரு மனுவும் கொடுப்போம். ஆமாம்.
சார், இதுல இன்னொரு விஷயம். இப்ப தேர்தல் நடக்குது, அதுல இவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கு, இவ்வளவு ஆண் வாக்காளர்கள் பெண் வாக்காளர்கள் அப்படின்னு லிஸ்ட் மொத்த மொத்தத்தையும் கொடுத்துருது தேர்தல் ஆணையம். அப்படி இருக்கிறப்ப கூடுதலா இனி வந்து அதுல வாக்குகள் பதிவு பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை தானே? அப்ப நீங்க வந்து அதுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைல்ல?
எஸ் சார், அரசாங்கம் நினச்சா அம்மிக்கல்லும் பறக்க முடிவாங்க. என்ன எல்லா இப்போ bjp அந்த தெலுங்கானா இவர் ஆந்திரா முதல்வர்லாம் போய் எலக்ட்ரானிக் மிஷினில் என்னென்ன தப்பு இருக்குன்றதெல்லாம் போய் எக்ஸ்பிளைன் பண்ணவே போனார். ஸோ நீங்கள் நினைக்கிறது மாதிரி அப்படி தான் எல்லாமே நினைக்கிறோம். எல்லாம் வந்துருச்சு, முடிஞ்சிருச்சு, இதில் தப்பு பண்ண முடியாதுன்னு தான் நினைக்கிறோம். அதையும் மீறி தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது எங்களுடைய சந்தேகம்.
சார், ஒரு மாச காலம் வரையும் பெட்டியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு.
ம்
ஒருவேளை நீங்க முன்கூட்டியே அதை எண்ணணும்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்களா?
எதுக்கு என்ன அது எப்படி எண்ணுவாங்க? அடுத்த கட்ட தேர்தல்லாம் இருக்குது.
இல்ல, உங்களுக்கு பயமா இருக்கு எல்லாம் சொல்றீங்கல்ல.
சார், இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து எடுக்கும்போது நீங்க இன்னும்
அதெல்லாம் சரி, அடுத்த கட்ட தேர்தல்லாம் இருக்குது. அந்த தேர்தல்லாம் முடிஞ்ச பிறகு தான் தேர்தல் ஆணையம் எண்ணு, அது வந்து விதி. அதை ஒன்றும் நீங்கள் மாற்ற முடியாது. குறுகிய காலத்தில் எண்ண
என்னன்னா சரிதான் சரிதான்.
சார், ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
முடியாது.
தேர்தல் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு சார்பா இருக்கா இல்ல கரெக்டா செயல்படுதா தேர்தல் ஆணையம்?
தேர்தல் ஆணையம் விதிமுறைகள் ஓகே சூப்பர். அதை நடைமுறைப்படுத்தும் போது அந்த யார் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஸ்டேட் கவர்மெண்ட் அதிகாரிகள் தான் பண்ணுறாங்க. அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சந்தேகம் வருதே தவிர தேர்தல் ஆணையத்தை நம்ம குறை சொல்ல முடியாது. இப்போ தேர்தல் ஆணையம் இப்போ ஆர்ஓ ரிட்டர்னிங் ஆஃபீஸு ஏஆர்ஓ போடுறாங்க. அவங்க யாராண்டா வருவாய்த்துறையை சேர்ந்தவராக இருக்காங்க. வருவாய்த்துறை அமைச்சர் திரு உதயகுமார் வந்து அவரை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. அப்புறம் எப்படி நேர்மையாக இருக்காங்க? அதுதான் எங்கள் சந்தேகமே எங்களுக்கு அங்கே தான் வலுக்கு வலுவாக வருது.
உங்களை தேர்தலை நேரடியா எதிர்க்க முடியாம இந்த மாதிரியான
இருக்கலாம், தேர்தலில் தோல்வியை சந்திக்க போகிறோமேன்னு சொல்லி இப்படி ஒரு சித்துவிளையாட்டு கூட பண்ணலாம். சிறு தவறு கூட நடக்கக்கூடாதுன்றதே அந்த ஜனநாயக நாட்டில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை. அதை தடுக்கிறதே எங்கள் வேலை.
சரி, நீங்க சார் இதுக்கு அடுத்து இப்ப சசிகலா அவர்கள் வந்து அதிமுக உரிமை கோருவார்கள் அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க சொல்லியிருந்த நேரத்துல இப்ப துணை முதலமைச்சர் வந்து அதிமுக யாரும் உரிமை கோர முடியாது அப்படின்னு ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறார்.
அண்ணே, நான் சொன்ன சப்ஜெக்ட்டு இதுதான் மெ மெயினாக.
சார், அதாவது
இப்போ ரெண்டாவது சப்ஜெக்ட்டுக்கு போகிறீங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
இதே போதும்.
சார் இப்ப
அதாவது இல்லை இல்லை ஆ
வேற எதுவும் அது ரிலேட்டடா சொல்லுங்க சார்.
சார் இப்ப அதிமுக சார்புல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் திமுகவும் ஒன்றிணைந்து அதிமுகவுக்கு எதிராக இது போன்ற வந்து பொய்யான விஷயங்களை வந்து வெளியில கொண்டு வராங்க, தோல்வி பயத்துக்கு காரணமா இந்த மாதிரி இந்த சூழலை வந்து பயன்படுத்த பாக்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து கொண்டு வராங்க.
சார், நேற்று தானே சார் மதுரையில் அந்த ஏஆர்ஓவை சஸ்பெண்ட் பண்ணாங்க. எதுக்கு சார் சஸ்பெண்ட் பண்ணாங்க? நாங்கள் சொல்லி சஸ்பெண்ட் பண்ணாங்களா, இல்லை அவங்களா சஸ்பெண்ட் பண்ணாங்களா? தவறு நடந்திருக்கு போய் தானே சஸ்பெண்ட் நடக்குது. அதை வச்சு தானே கேள்விகள் எழுதுது, அதை வச்சு தான் நாங்கள் பேசுகிறோம். இதில் என்ன அவங்க எங்களை சந்தேகப்படுறதுக்கு என்ன? எதுக்கும் சந்தேகப்பட்டுக்கிற வேண்டியதானே அதிமுக. தப்பு நடந்திருக்கு, அதை திருத்துக்க மாட்டா எங்கள் மேலே சந்தேகப்படுவீ படுவீங்களா நீங்கள்? அப்போ
இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இப்ப அரசு அதிகாரிகள் கிடையாது, தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்திருக்கு, அதனால தேர்தல் நடத்தும் அதிகாரிகள், அதனால அவங்க தேர்தல் ஆணையத்தோட கட்டுப்பாட்டுல இருக்காங்க, இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்றதுதான் அவங்க முன்வைக்கிறாங்க.
தேர்தல் ஆணையத்துக்கு கட்டுப்பட்டால் கூட நிர்வாகத்தை பண்ணுறது தமிழ்நாடு அரசு தானே. அதெல்லாம் கண்காணிக்கிறது யார்? நீங்கள் தானே அதில் ஆளுகள் அனுப்புகிறீங்க, ஒவ்வொரு துறையை சேர்ந்த ஆளுகள். இன்னொன்று கொடுமை நடந்திருக்கு. நான் பூத்துக்கு ஓட்டு போடுற அன்றைக்கி போகிறேன், வாலண்டியர்ஸ்ன்னு சொல்லி ஒரு பத்து பத்து பேர் லேடிஸை ஒரு ஒரு பூத்தில் நிப்பாட்டிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன வேலைன்னா வயதானவங்களை வந்தால் கூப்பிட்டு போய் ஓட்டு போட வைக்கிறது. அதோடு நின்றா பரவாயில்ல, அங்கே உட்காந்து ரெட்டாளிக்கு ஓட்டு போட சொல்கிறாங்க, போ போடுங்க போடுங்கன்னு வயசானவங்கள்ட்ட சொல்லிக்கிருக்காங்க. இதை யார் அனுப்புதுன்னு பார்த்தா முனிசிபாலிட்டியிலேருந்து அனுப்பியிருக்காங்க. முனிசிபாலிட்டி நிர்வாகம் பண்ணுறதாராண்டா வேலுமணி அமைச்சர். இதான் சார் நிர்வாகம் கெட்டு போகுது. தேர்தல் ஆணையம் ப்ராப்பராக பண்ணுது, ஆனால் அதை தப்பாக பயன்படுத்துகிறாங்களே மாநில நிர்வாகம். அதை நான் கண்டித்து கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு வந்து உடனே அதை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வேற ஆள் அங்கே போட்டாங்க. இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் எத்தனை கூத்து நடக்குதுன்னு பார்த்தீங்க. அதை அவ்வளவு சித்திரவாதை அனுபவிக்கிறோம்.
குறிப்பிட்ட இந்த சில தொகுதிகளில் தான் அந்த தேர்தலின் பொழுது இந்த விதிமுறைகள் மீறப்பட்டதா அது தேனியிலையும் வந்து வைக்கிறாங்க. உங்க தொகுதியில் முறையா
எல்லா கட்சி எல்லா கட்சி தலைவர்களும் தேனி பார்லிமெண்ட்டில் நடந்த கூத்தை வந்து அழகாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பணமழை பொழிஞ்சுட்டு அங்கே தாங்க பொழிஞ்சுச்சு. ஐநூறு கோடி செலவு பண்ணிருக்காருங்க ஒரு தொகுதிக்கு. வீடியோ ஆதாரம் இருக்குங்க. நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க? நீங்கள் இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு என்ன ஆக்ஷன் எடுத்துருவீங்களா?
பணத்தை திருப்பி கேட்குறாங்க.
சார்
இன்றைக்கி போய் என்ன பண்ணுறாங்க?
பணத்தை திருப்பி
தேர்தல் முடிஞ்சிருச்சு, ஒவ்வொரு ஊர்லேயும் நான் நீ எனக்கு ஓட்டு போடல, நான் கொடுத்த ரெண்டாயிரம் ரூபா கொடுன்னு அடித்து மல்லு கட்டிக்கிருக்காங்க டெய்லி. இப்போ
கிருஷ்ண
மல்லு கட்டி வீட்டு வீட்டுக்கு பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்கு. அதுவும் வீடியோ வந்திருக்கு. அத்துமீறி நடக்குது சார். இதை ப்ரெஸ்ஸில் சொல்ல வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படணுன்றது தான். ஓட்டை வந்து ஒரு மாதம் கழித்து கூட நியாயமாக பாதுகாத்து எண்ணிக்கையை கரெக்டாக கொடுத்தா நல்லது நாட்டு மக்களுக்கு. நாங்கள் இது சம்மந்தமாக தேர்தல் ஆணையத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு புகார் கொடுக்க போகிறோம்.
சார்
எல்லா ஏஜென்ட்டு, பொலிட்டிக்கல் ஏஜென்ட்டு கட்சியின் சார்பாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே பாதுகாப்புக்கு அனுமதிக்கணுன்றது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை.
சார், இப்போ இது சம்பந்தமா நீங்க வந்து அனைத்து கட்சியும் சந்திச்சு தேர்தல் ஆணையத்துக்கு மனு கொடுக்க போறீங்களா, இல்லை நீங்க மட்டும்?
நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கொடுக்க போகிறோம். மற்ற கட்சி கொடுக்குறாங்களா இல்லைன்னு தெரியல.
மறு வாக்குப்பதிவு மறு வாக்கு
சார் மதுரையில மாவட்ட ஆ- ம- மற்ற கட்சிகள்லாம் வந்து மதுரையில மாவட்ட ஆட்சியர் வந்து எங்க மேல நம்பிக்கை இல்லை அவங்க மேல சொல்லியிருக்காங்க. உங்க உங்களுடைய கருத்து என்ன?
கலெக்டரே மாத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
அவரோட கலெக்டரே மாத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, எங்கள் எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்பிக்கையோடு தான் நாங்கள் இருக்கோம், நேர்மையாக தான் பண்ணுறாங்க.
இல்ல, மதுரை பொறுத்தவரை.
மதுரை.
ஆனால் மதுரை எப்படின்னு தெரியலை. நான் எங்கள் இது அந்த அனுமதி பத்து மணிக்கு மேலே அனுமதி இல்லைன்றது தான் எங்களுக்கு சங்கடமாக இருக்கே தவிர அதையும் கொடுத்துட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
மறு வாக்குப்பதிவு கேட்பீங்களா சார்?
எதுக்கு மறுவாக்கு பதிவு? நாங்கள் கேட்க மாட்டோம்.
மொத்தமா தேர்தல் தேர்தல் எ- எவ்வாறு நடந்தது சார் கடந்த மக்களவை தேர்தல்? ஏன்னா பாப்பிரெட்டிப்பட்டியில ஒரு தொகுதியில வந்து பூத் கேப்சர் நடந்திருக்கு. கன்னியாகுமரியில நிறைய வாக்காளர்கள் பெயர் பட்டியலில் இல்லை. தொடர்ந்து இது ஒரு மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் சார்பாக தான் இந்த தேர்தல் நடந்த குற்றச்சாட்டு எழுது. உங்களை பொறுத்தவரைக்கும் தேர்தல் எப்படி நடந்தது?
இல்லை, எழுபத்தோரு சதவீத மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. நல்ல பதிவு தான் அது. நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நிர்வாகத்தை கொண்டு வரணும் அப்படி தான் மக்கள் தானாக வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஆஃப்டர் ரிசல்ட். இது எலெக்ஷன், இது கவுண்டிங்.
திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் அதிக இடத்தை கைப்பற்றும்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர் ராம் சொல்லியிருக்காரு. இந்து ராம்
மூத்த பத்திரிகையாளர் அவருடைய கருத்து, நான் Thanga Tamil Selvan ஓட கருத்து, bjp அதிமுக உள்ள கூட ஜெயிக்காது.
கருத்து.
போட்டியே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு தான். இதில் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் மிகப்பெரிய வெற்றி பெறும்ன்றதை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் எங்களுடைய கருத்தை நாங்கள் பதிவு பண்ணுறோம். ரைட்.
அப்படியே நில்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.